ஒரு மக்கள் தலைவர் அடுத்த தலைமுறையை பற்றி தான் சிந்திக்குவார் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள். அந்த அண்ணா வழியில் வந்தவர்கள், பெரியார் வழியில் வந்தவர்கள், அதே போல முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் வழியில் வந்தவர்கள் நாங்கள். அதே போல நமது மாண்புமிகு தளபதி மு.க. ஸ்டாலின் வழியில் வந்தவர்கள். ஆகையால சொன்னதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம். அதே போலதான் அண்ணி அவர்களுக்கு நீங்கள் தான் நன்றி சொல்ல வேண்டும். நாங்கள் சொன்னால் ஏதோ நாங்கள் ஏதோ பாராட்டுறோம் நினைக்குவாங்க. யாராவது பொம்பளைங்க நீங்க வாங்கம்மா, ஆமா வந்து சொல்லுங்க, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருக்குது, என்ன இருக்குதுன்னு வந்து சொன்னா அவங்களுக்கு ஒரு திருப்திமா. வாங்க, யார் பேசுறவங்க தைரியமா வந்து சொல்லுங்க.
हमें 30 साल चलती है और भी क्या भी करे तुम्हें करे बहुत बहुत शुक्रिया। नमाज पढ़ को हमें दुआ करते अच्छी।
இந்த அம்மா 37 வருஷமாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். நாங்க நீங்க செஞ்ச மக்களுக்கு செஞ்சு கொடுத்த உதவிக்கு அல்லாஹ்விடம் நமாஸ் படிச்சு உங்களுக்காக எல்லாருக்காக துவா செய்யறேன்னு சொல்லியிருக்காங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இங்க 10 வருஷமா வந்து இருக்கிறேன். இங்க ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு குடம் தண்ணிக்கெல்லாம் எவ்வளோ பேர்கிட்ட சொன்னோம். நாங்க அம்மா கிட்ட வந்து ஒரு வாட்டி ஸ்டேஜ்ல எல்லாம் ஏறி எங்க ஆளுங்கெல்லாம் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி இங்க தண்ணிக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரோடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, மோரி இல்லைன்னு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். பாவம் புள்ளத்தாச்சிங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
இப்போ வந்து ரொம்ப சந்தோஷம்.
கஷ்டமா இருக்கு. நீங்க வந்து எங்களுக்கு அவருடைய ஐயாவுடைய சொந்த பணத்தை செஞ்சதுக்கு அவர் 100 வருஷம் இல்லை 1000 வருஷம் நல்லா இருக்கணும். 7 தலைமுறைக்கும் அவங்க வந்துட்டு வம்சாவளியை ரொம்ப துவா செய்யணும். நன்றி.
லேடிஸ் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சாதனை செம்மல் அண்ணன் நாடகாங்கி அவர்கள் நடந்த சட்டமன்ற தேர்தலின் போது இங்கு வாக்கு சேகரிக்க வந்திருந்தார்.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில்
வாக்கு சேகரிக்க வந்திருக்கும் போது நாங்கள் வாக்குறுதிகள் அளித்தார். ஜெயித்த உடனேயே உங்களுக்கு இந்த ஏரியால இது வந்து அன்சார் நகர் இல்ல, மினி ஏலகிரியா மாத்துறேன்னு இன்னைக்கு அதை செஞ்சு காமிச்சிட்டாரு. மாடர்ன் சிட்டியா மாத்திட்டாரு. இங்க முறையான சாலை வசதி இல்லாம இருந்தது 30-40 ஆண்டு காலமா. கால்வா வசதி கிடையாது, குடிநீர் ரொம்ப கஷ்டம் குடிநீருக்கு. இன்னைக்கு தரமான சாலை வசதி நம்ம மேல் விஷயத்துல எங்கேயுமே இருக்காது இந்த மாதிரி சாலை வசதி, தரமான சாலை வசதி.
அனைத்து தெருவுக்கும் குடிநீர் வசதி செஞ்சு கொடுத்திருக்காரு. அவர் சொன்னதை அப்படியே செஞ்சு காமிச்சிருக்காரு. ஒரு மாசத்துக்குள்ளார செஞ்சு கொடுத்த அண்ணன் நால்காந்திக்கு நம்ம மேல்விஷாரத்தின் ஹன்சா நகர் பகுதியின் மொத்த மொஹல்லா மக்கள் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கோம். நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்க நல்லா இருக்கணும், உங்க குடும்பம் நல்லா இருக்கணும். வாழ்க வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வாழ்க தமிழ். வேற யார் பேசுங்க?
होना हमका पटा होना, वो मोहरी जरा चैन कर को मोहरी बन को दिए तो वो बस हम ना क्या वो वसीदी हम ना चलने फिरना होता नहीं है, बहुत हमें तकलीफ पड़ते ही, वो जरा चैन कर को दियो बा।
பெரியம்மா என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஏரியால கிட்டத்தட்ட ஒரு 30-40 ஆண்டுகளா நம்ம வசிக்கிறோம். நமக்கு பட்டாவும் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியமா போவோன்றாங்க. ரெண்டாவது வந்துட்டு ஏற்கனவே வனத்துறை மூலியமா நம்பர் போட்டிருக்காங்க வீடுகளுக்கு, எல்லா வீடுகளுக்கும். அந்த வீடை வந்துட்டு மறுசீரமைப்பு பண்ணும்போது வனத்துறையால பிரச்சனை வருது, கட்டக்கூடாதுன்னு.
அதையும் நீங்க கைவிட செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும்.
அதாவது புதிய இடத்துல வீடு கட்டல, இருக்கிற வீட்டையே வந்து சீரமைக்கும் போது பிரச்சனைகள் வருது வனத்துறையால. அந்த வனத்துறை அதிகாரிங்கிட்ட நீங்க பேசுனீங்கன்னா அவங்க சுலபமா வீடு கட்டுறதுக்கு வசதியா இருக்கும்.
வழி சரியில்லை, ஒரு ஆஃபீஸில் போகிறதுக்கு இடம் சரியில்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோம். தண்ணிக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோம். ஒரு ஒரு குடத்துக்கெல்லாம் நாங்கள் ரோட்டுக்கெல்லாம் ஓடுவோம். இப்போ தண்ணி வசதி, ரோடு வசதி, இப்போ ஒரு ஆஃபீஸருக்கு அர்ஜென்ட்டாக போகிற வரத்துக்கு ரொம்ப வசதி நல்லா இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி காந்தி அவருக்கு, அவங்க குடும்பத்துக்கு ரொம்ப நன்றி.
நாளை திருப்பு விழாவிற்கு தலைமையேற்று.
நன்மை செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய ஒரு குறிக்கோள். அந்த வகையில உங்களிடம் வந்து பேசி உங்களுடைய குறையை கேட்டறிந்து சகோதரி கமலா காந்தி அவர்கள் இதை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரிடம், மந்திரியிடம் சொல்லி இந்த பகுதிக்கு இது செய்துதான் ஆக வேண்டும் என்று எடுத்துக் கூறியிருக்கிறார்கள். அதை போலவே பாதிக்கப்பட்ட நீங்களெல்லாம் கண்ணீரும் கம்பளையுமாக ஓட்டு கேட்கிற நேரத்திலெல்லாம் அழுது புலம்பி இருக்கிறீர்கள். இதெல்லாம் பார்த்து நம்முடைய முன்னாபாய் அவர்கள் அவருக்கே உரித்தான அந்த செல்வாக்கை பயன்படுத்தி நம்முடைய அமைச்சரிடம் பலமுறை எடுத்து சொல்லி இந்த இவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதின் பேரில் நம்முடைய கைத்தறி அமைச்சர் காந்தி அவர்கள், அவர்கள் சாதாரண காந்தி அல்ல, ஏற்கனவே இருந்த காந்தி இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தார். அடிமைகளாக இருந்த